அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 24/4/2024 சித்திரை மாதத்தின் 11ஆம் நாள் புதன்கிழமை, முழுவதும் சுவாதி நட்சத்திரம். பௌர்ணமி நாளுக்கு பிறகு வரக்கூடிய புதன்கிழமையில் சுவாதி நட்சத்திரம் மிக மிக விசேஷமான சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. இந்த நாள்ல புதன் ஹோரை நேரமான இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள நான் இப்ப சொல்லக்கூடிய மிக எளிமையான பரிகாரத்தை வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க தவறாம செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால உங்கள் பிரச்சனையெல்லாம் நிச்சயமாக நீங்கும். பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சி மற்றும் தெய்வ உபாசனை பயிற்சிகள் ஆரம்பிக்க இருக்கிறோம். இந்த பயிற்சிகள்ல நீங்க இணைந்துக்க விரும்புனீங்க அப்படின்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். குறிப்பாக பணம் யார்ட்டையாவது கொடுத்துட்டு திருப்பி வரல, இழந்த சொத்துக்களை மீட்க இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். சிலருக்கு அவசரத்துக்கு உதவி செஞ்சுட்டு பிறகு நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த நேரத்துல அந்த காசு வருவான்னு பார்த்தா வரவே வராது. அதனால ஏகப்பட்ட சிக்கல்கள் தான் அடுத்தடுத்து நமக்கு வரும். அப்படி நம்ம கொடுத்த பணம் நம்மளுக்கு வராம இருந்தது அப்படின்னா அந்த பணம் திரும்பி வருவதற்கு, அதை போல ஏமாந்த பணம் யார்ட்டையாவது பணத்தை கொடுத்துட்டு அந்த பணம் வரல அப்படின்னா அந்த ஏமாந்த பணம் திரும்பி வர்றதுக்கு தொடர்ந்து நான் வேண்டுதல் வச்சுக்கிட்டே இருக்கேங்க, நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், நான் வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்கி அப்படின்னு மனநிலையில இருக்கிறவங்க இந்த புதன் கோரை நேரத்தை தவற விடாதீங்க. இரவு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள பூஜை அறையில 3 அகல் விளக்குல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி ஒரு தீபமும் கிழக்கு திசையை நோக்கி 2 தீபமும் ஏத்தி வச்சுக்கோங்க. ஒரு சிறிய டம்ளர்ல அல்லது ஒரு கிண்ணத்துல ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. எடுத்து வாராகி தேவி முன்னாடி வச்சுட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அதை மனதார வேண்டிட்டு அருகம்புல் இருக்கு இல்லையா, அந்த அருகம்புல்ல பிச்சு அந்த பால்ல போடணும். கொஞ்சமா போட்டா போதும். சும்மா ஒரு 2-3 புல்கள் எடுத்து அதுல பிச்சு போட்டா போதும். அருகம்புல் இல்லாதவங்க, அருகம்புல் மறுபடியும் சொல்றேன், இல்லாதவங்க கிடைக்கல அப்படின்னா மட்டும் பச்சரிசி எடுத்து பால்ல போடுங்க. 9 பச்சரிசிகளை எண்ணி போடணும். 1 மணி நேரம் அந்த இடத்துல இருக்கட்டும். அதன் பிறகு அதை எடுத்து துளசி செடியில கொண்டு போய் ஊத்திருங்க. இல்ல உங்க வீட்டுல வேற ஏதாவது தெய்வ விருட்சங்கள் இருந்தது, வில்வம், வன்னி, நெல்லி, இத மாதிரி ஏதாவது மரங்கள் இருந்தா அதன் வேர் பகுதிக்கு போற மாதிரி, கால் படக்கூடாது, அதன் வேர் பகுதிக்கு போற மாதிரி ஊத்திரணும். இந்த எளிமையான பரிகாரத்தை இந்த புதன்கிழமையில புதன் ஹோரை நேரத்துல செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் வாராகி தேவியின் அருளால நிச்சயமா உண்டாகும். நல்லதே நடக்கும்.